இல்லை ஐம்பது ஆண்டுகள் தான் போயிருக்கு ஐம்பது ஆண்டுகள் அன்னைக்கு அரசியலுங்கிறது உங்களுக்கு தெரியும் முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்பது தாத்தாவுடைய நிலைப்பாடு எங்கள் தலைவருங்கள் கற்பித்துதான் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று போதிச்சார் எங்களுக்கு இப்போ நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறது அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் அந்த வழியில் இது அரசியல் இப்போ இல்லை அன்னைக்கு உண்மை நேர்மை இருந்தது இன்னைக்கு ஊழல் லஞ்சமாக இருக்குது எல்லாமே அன்றைக்கி எளிமை நே எளிமை தூய்மையா இருந்தது இன்னைக்கு பெரிய ஆடம்பரமா இருக்கு திரையரங்கு செட்டுகள் போல அரங்குகள் போல இருக்கு திரைப்பட அற இது செட்டு போடுமில்ல பிரம்மாண்டமாக இருக்குது எல்லாமே அன்னைக்கு கொள்கை முதன்மையா இருந்தது இன்னைக்கு கூட்டம் முதன்மையா இருக்குது இது வந்து அரசியல் எப்படின்னா ஒரு மிகுந்த ஒரு தொன்மம் தொன்மமிக்க ஒரு வரலாற்றில் மூத்த ஒரு இனம் முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனம் இந்த இனம் இதுதான் உலகத்துக்கு எல்லாத்தையும் கற்பிச்சிச்சு இன்னைக்கு உலக அரங்கு இது அவமானப்பட்டு குனிஞ்சு நிற்கிது இது சேரசோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களின் வாரிசு எங்களுக்கு வள்ளல்கள் இருந்திருக்கிறாங்க இலக்கிய பெருமை இருக்கு வரலாற்று பெருமை இருக்கு எல்லாம் பேசிட்டு கடைசியாக எங்கேயும் நிற்கிதுன்னா இங்கே கட்டமைப்பு எப்படி வருதுன்னா சாதி மதம் இது நாலுமே ரெண்டுமே ஒரு பெரிய போதையா இருக்கு அதுக்கப்புறம் சாராயம் அப்புறம் திரைக்க வச்சி இதுல இந்த சாராய போதை வந்து வீட்டை தான் பாதிக்கும் பெரிய அளவு இருக்கு இந்த சாதி மதம் சமூகத்தை பாதிக்கும் திரை சமூகத்தை நாட்டை பெரிய அளவுக்கு பாதிக்கும் இதில் என்ன எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா திரையில் தோன்றி நடிச்சு புகழ் பெற்றுட்டாலே நாட்டை ஆள்வதற்கு தகுதி வந்துடுது அவருக்கு எல்லா துறை சார்ந்த அறிவும் இருக்குது அவருக்கு தகுதி வந்துடுதுன்னு நினைக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டோம் அதில் இதுல எல்லார் மேலையும் பிள்ளை இருக்கு எங்கிட்ட இருக்கு உங்ககிட்டே இருக்கு ஊடகத்துக்கிட்டே இருக்கு பெற்றோர்கள்கிட்ட இருக்கு ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட இருக்கு குறிப்பா ஆசிரிய பெருமக்கள்கிட்ட இருக்கு ஏன்னா அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை அரசியலை தாண்டி ஆகச்சிருந்த கல்வி இல்லை இங்கே கல்வி நிறுவனங்களும் அரசியல் பேசாதேன்றாங்க அந்த மாணவர் படிக்கிற போது எதுக்கு அரசியல்னு இது எப்படி படிப்பு படிக்கிறதே அரசியல் தான் அதனால இது நல்ல அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு தெய்வ தரிசனம் போல ஒரு இறை வழிபாடு போல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் வெங்கடாசலபதி தரிசிக்க போய் எனக்கெல்லாம் என் உறவினர்கள் லட்டு கொடுத்தா ஆறு மணி நேரம் நின்று தரிசித்தேன் நல்ல தரிசனம்னு சொல்லுவாங்க ரொம்ப நேரம் நின்று ஆற்றுல அழகரன்போதும் பதினஞ்சு லட்சம் பேர் கூடி ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று வழிபடுறான் ஒரு திரைப்பட நடிகர் வந்தாலும் நின்று ரொம்ப நேரம் நின்று தரிசி பார்க்குறான் இந்த போக்கு வந்து ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்லது நல்லதில்லை அதை நம்ம கற்பிக்க தவறிட்டோம் அப்போ எதுவுமே அவன் சிந்தனைக்குள்ள நல்ல செய்திகள் போக இது பேராபத்தானது இதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது சரியில்லை இப்போ நடந்த சம்பவம் எம் நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட இறந்திருக்காங்க கற்பிணிப்பு உட்பட நான் போய் பார்த்து அது பெரும் துயரத்தில் சிக்கியிருக்கேன் மற்றவர்களுக்கு இதுதான் அரசியல் இதுதான் சாவு அங்கே ஒரு லட்சத்தி எழுவத்தி ஆயிரம் சாவை ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதுல இனச்சாவை சந்தித்தேன் நான் களத்தில் நின்று இனச்சாவி சந்திச்சபில்ல ரெண்டாவது எண்ணூத்தி ஐம்பது பேருக்கு மேல கடலுக்குள்ள இனச்சாவு மீனவர்கள் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டு கொலை தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டுல பதினஞ்சு பேர் கொலை இப்ப இதுல எல்லாம் எனக்கு ஒரு பதட்டம் இருக்கு எனக்கு ஒரு வழி இருக்குது எப்படின்னா கள்ளச்சாராயங்குடிச்சு சாவு உங்களுக்கு புரிதும் நினைக்கிறேன் அங்கே மாதராந்த மகாபலியம் பக்கத்துல ஒரு இதுலையும் இங்கே கள்ளக்குறிச்சிலையும் சாவுன்னு நீங்க பாத்தீங்க அறுபத்தி மூணு பேர்கிட்ட சாவு இது இந்த ஆட்சியாளர்கள் மெத்தனத்துல நடந்துச்சு இவங்களால நடந்த பிள்ளை இதுக்கு உடனே தம்பி விஜய் போயிடம்ல இதுக்கு உடனே போயிடம்ல அந்த போதை எது வாய் வழியே போதை இது திரைக்கவர்ச்சிங்கிறது கண்ணு வழியே காது வழியே போதை இந்த இடத்துல இவர் வந்ததுனால ஒரு இவர் வர்றாரு இந்த கூட்டத்துல நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உடனடியா ஐயா முதல்வர் ஸ்டாலின் போயிடலாம் அந்த இடத்துக்கு அவர் போகல இந்த இடத்துக்கு இவர் வரல அதுக்கு யார் காரணமோ அவர் போல இதுக்கு யார் காரணமோ இவர் வரல இந்த அரசியல பண்ண இப்போ உடனடியா உடனடியா வந்து உடனடியாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா இந்திய ஒன்றிய அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு அம்மா ஜெயமாலினியும் அந்த ஹேமாலினியும் இந்த அனுராக் தாக்கூர்னு ரெண்டு பேரும் அனுப்பிடுறாங்க உடனடியா வந்து கேட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு அப்புறம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசிட்டு இருக்கிறார் சிபிஐ விசாரணை வேணும் அது வேணும் இதே மாதிரி தானே துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது ஏன் இந்த பாரதிய ஜனதா உண்மை கண்டறியும் கொள்வானுக்குள்ள ஏன் இந்த காங்கிரஸ் இது உயிர் அது உயிர் இல்லையா அது மக்களின் பிரச்சனைக்கு போராடி சத்தான் மனு கொடுக்கத்தான் வந்தான் ஸ்டெர்லைட்டு எங்களுக்கு நில நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு போராடி மக்கள் போராட்டம் அவன் வெகுண்டெழுந்து தன் உயிரை காக்க நிலத்தை காக்க வளத்தை காக்க வந்தான் அவனை சுட்டு கொன்னது யாரு சுட சொல்லி உத்தரவுச்சது யாரு அதையே உண்மை கண்டறியும் குழு வந்து கேட்கல அதையும் இந்த ரெண்டு கட்சிகள்ல ஒருத்தர் வந்து யாரு வந்து கேட்கல உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் எங்க போனாங்க கொடநாட்டில் அஞ்சு பேர் செத்துருக்காங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல கொன்னது யாரு காரணம் என்ன பேச்சே கிடையாது ஆந்திர காட்டுக்குள்ள ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை இதே ஐயா சந்திரபாபு நாயுடு ஆட்சி இல்லை கடந்த முறை ஆளும் போது சுட்டு கொண்ணு விட்டா சொன்ன காரணம் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் வெட்டும் போது பிடிச்சியா அதுக்கா அதுக்கு சான்று இருக்கா இருக்கா இல்ல நீ என்ன பண்ண சுட்டு மரக்கட்டையோடு கட்டையா எங்களை போட்டு கொண்டு போட்டுட்டு கால் மரக்கட்டையில ஒரு எண்ணு பதினெட்டு பத்தொன்பது அதே மாதிரி எங்க கால்லயும் போட்டிருந்த அப்ப ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடான்னு இவன் எவனும் கேட்கல அன்னைக்கு வந்து எந்த மத்திய அரசு உண்மை கண்டறியும் குழு எதுக்காக சுட்டா ஏன் ஒருத்தனும் கேட்கல நீ என்ன கேட்டிருக்கணும் வெட்டவே வந்தான் சட்டப்படி மாநிலத்துல குற்றம் நீ சிறைதானே படித்திருக்கணும் சுட்டுக் கொள்ற உரிமை உனக்கு யாரு கொடுத்தது நீ சிறைதானே படித்திருக்கணும் என்னையே நாங்க தவறு அதுக்கு வழக்காடுறோம் அதுக்கு குற்றத்துக்கு என்ன தண்டனையோ எத்தனை ஆண்டு சிறையோ அதை அனுபவிக்கிறோம் வெளியில வர்றோம் நீ எப்படி சுட்டு கொண்டாயின்னு யாருமே கேட்கலையே அதுக்கு ஒரு மத்திய புலனாய்வு விசாரணை கேட்கல அதுக்கு ஒரு உண்மை கண்டறிவங்களு வரல அதுக்கு ஒரு தனி நபர் நீதிபதி விசாரணை வைக்கல அப்ப எப்படி இருக்கு இப்ப தூத்துக்குடியில விசாரிச்சா அண்ணா ஜெகதீஷன் நம்ம இதே அம்மா வந்து கொடுத்தாங்கல்ல அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாங்கல்ல என்ன நடவடிக்கை நடந்திருக்கு இப்ப இந்த அரசியலை எப்படி பாக்குறது எப்படிப்பட்ட ஒரு ஒரு இனத்துக்குள்ள எப்படிப்பட்ட சூழல்ல காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது அவ்வளவு பதட்டமா இருக்கு பயன்பா இதுக்குள்ளதான் நம்ம இந்த தலைமுறை பிள்ளைகளை விட்டு போறோமான்னு இருக்கும்போது எப்படி இருக்கு எப்படி இருக்கு பாருங்க அப்ப அந்த அந்த இறப்பை பற்றி ஒருத்தர் பேசல அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய இரங்கல் அவங்க துயரத்துல நாங்க பங்கேற்கிறோம் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தரும் பேசலையே அரசு மேல தப்பு இவர் மேல தப்பு இதுவா அப்ப நமக்கு என்ன தோறது இந்த கூட்டத்தோடு நம்ம பிறந்ததே தப்பு இந்த கூட்டத்துல நம்ம வாழ்றதே தப்புன்னு தான் நமக்கு தோணும் செஞ்சிருக்க வேண்டியது என்ன நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இது போல நடக்காமல் திருந்தி நாங்க செயல்படுவோங்கிற உறுதி இருக்கிறதா ஒவ்வொருத்தரும் செஞ்சிருக்கோம் அதை ஒருத்தர் கூட பேச மத்தியிலேருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா சொல்லுங்க எதை கேட்டிருக்கீங்களா இந்த பணம் செத்தவனுக்கு வாக்கியரிசி போடுறதே தான் நீ அதுதான் தீர்வுனே செத்து போனா இருபது லட்சம் கொடுத்துருவோம் பத்து லட்சம் கொடுத்துருவோம் ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம் ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம் இது காசா வாக்கியரிசி போடுவோம்ல ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சூடுகாட்டில் அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுரு எப்படி எப்படி சமூகம் மேம்படுது பாருங்க இதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இது இந்த அது இப்பேற்பட்ட தலைவனுடைய வீட்டு வாசலில் இன்னும் பேசுறதுக்கு வெக்கப்படுறேன் நான் ஐம்பது ஆண்டு தான் அரை நூற்றாண்டு தான் இருக்கு எவ்வளவு கேவலமா ஆயிடுச்சு பாருங்க அரசியல் எப்படி ஆயிடுச்சு பாருங்க இது மிகுந்த வழியா இருக்குது ரொம்ப சொல்ல முடியாத துயரமா இருக்குது என்ன பண்றதுன்னு தெரியும் நேற்று மத்திய அரசு நிதி பகிர்வு வந்து அழிச்சுக்கிறாங்க மாநிலங்களுக்கு அதுல பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அதிக நிதி பகிர்வும் தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க அதே இதே உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க இது எப்படி நீங்க பாக்குறீங்க அது அவங்க மாநிலம் இது நம்ம மாநிலம் அதை நீ என்ற கேள்வி கேட்கிற நீங்க உணரணும் நான் அதை சொன்னா என்னை பாசிஸ்ட் பீங்க செப்பரேட்டிஸ்ட் பீங்க என்ன என்ன வெறியன்பீங்க ஆனா இந்தியாவில் பொருளாதாரத்தை நிரப்புகிற மாநிலத்துல எனக்கு என்ன எத்தனாவது இடம் அப்ப எனக்கு என்ன மதிப்பு இருக்கு என் வரிய புறம் கட்டி உத்தரப்பிரதேசத்தை விட குறையா எனக்கு நாலு விழுக்காடு அஞ்சு விழுக்காடு வரி இருக்கா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எங்களை இந்த இந்த நாட்ட நாட்டாளர்கள் ஆள்பவர்கள் எங்களை இந்த நாட்டு குடிமக்களாக ஏற்க மாட்டார்கள் அதுக்கு பல சான்று சொல்லியிருக்கேன் நான் இது புதுசா ஒன்றும் இல்லை இது தேர்தல் வருது நாலு தான் அந்த உண்மை கண்டறியும் குழுலாம் வருது இதே இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்னா அவனும் செத்தா என்னடா எனக்கு என்னன்னு போயிருப்பான் இந்திய கடலுக்குள் செத்து விழுகிற மீனவனே அது இந்திய மீனவன் ஏற்கதே தமிழ் மீனவன் தான் சொல்லும் தமிழர்கள் தான் சொல்லுவோம் அப்படி தான் சொல்லும் அதனால இப்போ நீங்கள் நாங்கள் இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து குடி வந்தோம்ல இங்கே வந்தோம்ல அகதியாக ஏதிலாம் வந்தோம்ல எல்லா நாட்டவருக்கும் குடியுரிமை கொடுக்குற இந்தியா எங்களுக்கே கொடுக்கல ஏன்னா நாங்கள் தமிழர்கள் எங்களை ஏற்காது அதனால எங்களுக்கு எங்களை வச்சிருக்கிறதே இந்த நாட்டில் எங்கள் வளத்தை சுரண்டி கொழுக்கவும் எங்கள் வரியை வாங்கி கொள்ளவும் தான் அது எங்களுக்கு வாக்கு இருக்குது அது பெறவும் தான் இல்லைன்னா அது எங்களை ஒரு உயிராகவே மதிக்காது எங்களுக்கு ஒரு உயிர் இருக்கு உணர்வு இருக்கு அதுக்கு ஒரு உரிமை இருக்குன்னு நினைக்காது இது ஒரு நிகழ்வு தானா ஒரு நிகழ்வு தானே ஒருங்கிணைந்த இந்தியா தானே ஒரே நாடு தானே காவிரியில் எனக்கே தண்ணி வாங்கி தர முடியல என் மீன் அவன் சாவை சாயித்து கொள்ளிருக்குது அவன் ஓ நாட்டு குடிமகன் இல்லையா குஜராத்து மீனவன் ஒருவனை பாகிஸ்தான் கடற்படை கைது செஞ்சிருது இந்திய கடற்படை விரட்டி போய் தாக்கி பிடிச்சு அவரை மீட்டு கொண்டு வருது ஆனா எங்க மீனவர்களை இத்தனை மீனவர்களை கைது செஞ்சு போகுதே வாரம் ஒரு செய்தி வருதே இந்த கடற்படை ராணுவம் போய் தடுத்து பிடிச்சு மீட்டு கொண்டு வந்ததுங்க செய்தியை நீங்க யாராவது படிச்சிருக்கீங்கல்ல ஏன்னா அவனுக்கு உயிர் இருக்குது எங்களுக்கு உயிர் இல்லை தமிழன் வாழ்ந்தா என்ன சத்தா என்ன எங்க அக்கா தங்கச்சி தான் அவனுக்கு என்ன அதனால எங்களை ரெண்டாம் எங்களை இந்த நாட்டின் அந்த நாட்டு வட இந்தியர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ இந்தியன் என்பவன் இந்தி பேசுறவன் தான் இந்தியா என்பது இந்தி பேசுற மாநிலங்கள் தான் நாங்கள்லாம் சும்மா ஒரு ஒரு தொங்கு சதம் இருக்கோம் உங்களுக்கு புரிது நினைக்கிறேன் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இவ்வளவு நச்சு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு ஸ்டெர்லைட் இந்த கையில் எரிவாயு உயர் இந்த மாதிரி திட்டங்கள் எந்த மின்னழுத்தங்கள் அருகில் இருக்க கேரளாவில் இருந்து கையில் எரிவாயு பதிச்சு வரும்போது சாலையில பதிச்சு வர தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகாக்குள்ள கொண்டு போகும்போது சாலையில பதிச்சுக்கிட்டு போகிற ஏன் மண்ணுல மட்டும் ஏன் நெஞ்ச ரெண்டா பிளந்த மாதிரி வயலுக்குள்ளே கொண்டு வர ஏன்னா எனக்கு கேட்க ஆள் இல்ல எல்லா நச்சு திட்டங்களும் இங்க இருக்கு கேரளாவில எத்தனை அணுவுல இருக்கு கேரளாவையும் கடற்கரை இருக்கு அங்கேயே இந்த ஸ்டைல் டென்னிருவில ஏன்னா அவனுக்கு பெத்தனை அப்பனா இருக்கேன் தொலைச்சு பெறுவேன் அணுவுலை கொண்டு போகும்போது நான் வெளிச்சத்துல வாழ்றத விட உயிரோட வாழ்றது முக்கியம் எடுத்துட்டு போட்டான் இங்க எங்களுக்கு அப்படி பேச ஆள் இல்ல இல்ல தவால் தலை நாணயமா வெளியிடலைன்னா தான் நீங்கள் வியக்கணும் அவங்க அரசு அவங்க அதிகாரம் அதுக்காக தான் எண்பது வருஷம் காத்திருந்து அதிகாரத்தை நிறுவிருக்காங்க முழு அதிகாரத்தை நிறுவிருக்காங்க இப்போ தானே கூட்டணி ரெண்டு அதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டும் முழு அதிகாரத்தை நிறுவிருக்கிறாங்க இப்போ வெளியிடலைன்னா நம்ம வருத்தப்படணும் அது சந்தேகிக்கணும் அவள் வெளியிடுவாங்க இதெல்லாம் நடக்கும் தானே அது தெரியாமல் தானே நீங்கள் வெளில வச்சுருக்கவங்க வாக் போட்டிருக்காங்க சொல்லுங்க திமுக வந்தா எல்லா படத்தையும் அவங்க தான் வெளியிடுவாங்க சினிமாவே அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் எல்லாமே அவங்க தான் இருக்கும் அப்படின்னு இப்ப பேசி பயன் இல்ல வந்தா இருக்கும்னு தெரிஞ்சுதான் நீங்க வாக்கு செலுத்தி இருக்கீங்க அப்புறம் அப்ப அப்ப பேசி என்ன இருக்குது வெஷ்ட குடிச்சா சாபம்னு தெரிஞ்சு குடிச்சுப்புட்டு அப்புறமா என்னை காப்பாத்துங்கன்னு கதர்றதுல பயன் இல்ல ஒரு தாவைக்க தலைவர் வந்து அவரோட சுய சுந்தனையோட அரசியல் நடத்துனார்னா வருங்காலத்தோனால

ஒரு படையை வழி நடத்தினால் அது படையாக இருக்கும் ஒரு தலைவனே ஒரு படை வழி நடத்தினா அது படையாக இருக்காது அது புரியுதா இந்த மாதிரி பாடை தான் வரும் விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால் அதை போய் பேசி பயன் பயனில்லை இனிமேல் இருக்கிற தலைமுறையாவது கற்பித்து எது அரசியல் எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பித்து கொடுக்கணும் இவ்வளோ பேர் சத்து கடக்கிறா மறுபடி குஷி படம் ர மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு எப்படி நிம்மதியாக இருக்குமா இல்லை உறக்கம்தான் வருமா அவங்களுக்கு எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு நாடு போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டோம் வராத இல்லை அவர் நீதிமன்றத்தை அணுகிறாங்களே அதாவது அங்கே போய் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு நீதிமன்றத்தை நாடியிருக்கிறாங்களே ஏன்னா அவங்க அனுமதி மறுக்கிறதுனால தான் நாங்கள் போய் பார்க்க முடியும் சொல்லி இப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க போய் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் ஒன்று நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க அது அவங்க அவங்க கட்சியாக அவங்க முடிவு அது அது எனக்கு அதில் இல்லை அவங்க போய் பார்க்கறதுல அதில் இல்லை எனக்கு வந்து இல்லை அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வலியோ இல்லை இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருவா அது இல்லை அதை கேட்கும்போது கஷ்டமா இருக்கு இப்போ நான் நான் பேசிக்காட்டேன் பாருங்க இந்த மாதிரி என் மீது பேருந்து வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள் நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால் கெடுத்து எனக்காக நின்றீங்க உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போறேன்னு தெரியல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம் இது இந்த மாதிரி ஒரு கொடுந்துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு பச்சிலம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மனவழியை தருது அதில் இவ்வளவு பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க அதுக்கு நானும் காரணம் ஆயிட்டேன் அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழ்து நான் போலேன்னா அது நிகழது இல்லை நான் போனதுனால தான் நிகழுது அப்போ காரணம் யாரு மற்ற இடத்துலலாம் நடக்கலை இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறதும் இல்லை அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்தில் இருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா சொல்லுங்க அப்படி கேப்பில எல்லாரும் போற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் என் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா அப்படி கேக்குறதே தப்பு எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க இதுலேயும் மயங்கி விழுந்தாங்க நெரிசலாக இருந்தனால மிதிக்கு மிதிச்சு அது காயம் பட்டு இறந்து போயிட்டாங்க அதுதான் மூச்சு திணறல் இருக்கும் ஆள் புகுந்தாங்க கத்தியால குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன் ஒருத்தர் கூட கத்தியால கீர்ண காயத்துல வந்து படுத்திருக்கு காலில் கையில காயம் கழுத்துல காயம் எல்லாம் மிதிச்சது அவங்களே சொல்றாங்க மயங்கிட்டோம் கிழ விழுந்தோன்னா மிதிச்சுட்டாங்க சில பேர் நாங்கள் போறோம்னா இல்லை தலைவர் வந்துருவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க அதுல நெரிசல்ல சிக்கிட்டோம் மயக்கம் வந்துருச்சு ஏன்னா காலையில இருந்து சாப்பிட்ல நீர் அருந்தலை தம்பிக்கிட்டே கேட்கிறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு அப்ப அதை சுத்தி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே பேசும்போது அந்த வழியை இவர் கடத்தி கடத்திருக்கணும் ரொம்ப உருக்கமாக கடத்திருக்கணும் அது செய்யலை இப்போ இப்ப நம்ம பேசுறோம் மாண்பு மிகு தமிழக முதல்வர் இருக்கு சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தா என் மேல எடுங்க என்னை நம்பி வந்தவர்களை என் உடன் இருக்கிறவர்களை நீங்க கைது செய்ய வேண்டாம் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கலாம் இதுக்கு நான் தான் பொறுப்பு என் மேல நடவடிக்கை எடுங்க இப்படிதான் பேசியிருக்கணும் நீங்க ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா நீங்க என்னன்னா இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமா இருக்குது அப்படின்னா அங்க கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது போது தொடர்தான் தான் என்னையை தொடு அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் சும்ல அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை கேக்கும்போது அது எப்படி பெரும் அந்த சிஎம் சார் அப்படிங்கிறத அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது ஒரு அந்த அவர் மேல நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாம போட்டோம் ஆனா உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்துல பெரும்பரும் தலைவன் உட்கார்ந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன் குமாரசாமி ராஜா மூதுரிங்க ராஜாஜி பெருந்தலைவன் காமராஜி பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது அதில் அதை பார்த்து விசனும் சிஎம் சார் சேம் சார் அப்படின்லாம் பேசக்கூடாது அது தன்மையான பதிவா இல்லை பதிவா இல்லை அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வழியாக இருக்குது நமக்கு அந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல அதை விட வேதனையை தருது அதுதான் கஷ்ட சங்கடங்களாக இருக்குது திரும்ப இதை எப்படி இது இதை எப்படி கொண்டுகிட்டு போகிறது இந்த சமூகத்துக்கு இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க அண்ணன் கார்த்திக் அவர்கள் இப்போ அண்ணன் கமலஹாசன் அவங்களாம் ஆனால் இப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க பசிப்பட்டினாக இருந்தாங்க மயங்கி இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை அதனால இனி வருங்காலங்களில் இந்த முறையை மாற்றணும் இந்த தெருவா போய் வா இந்த ஊர் ஊரா போய் கூட்டம் போடுறது எல்லா நாடுகளையும் பாக்குறீங்க நீங்க வளர்ந்து விட்ட நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்க நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள் இல்லை அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யாராவது இப்படி போடுறாங்களா கூட்டம்னு பாரு ஒரு இடத்த கொடுப்பாங்க அந்த உட்கார்ந்து இவர் அமெரிக்கானா பைடன் பேசுவாரு ட்ரம்ப் பேசுவாரு கிளாரி கிளின்டன் பேசுவாங்கன்னு ட்ரம்ப் பேசுவாங்க அப்படிதான் பேசுவாரு இவர் பேசுறது ஏற்படையுதுன்னா ஓட்டு போடுவாங்க இவர் பேசுறது ஒரு அரங்கத்துக்குள்ள இருப்பாங்க மற்றபடி இன்னைக்கு உள்ளங்கையில எல்லார்ட்டையும் ஊடகம் இருக்கு எல்லாரும் நீங்க இவ்வளவு ஊடகம் இருக்கீங்க சீமான் என்ன பேசுறாரு ஐயா ஸ்டாலின் என்ன பேசுறாரு ஐயா எடப்பாடி என்ன பேசுறாரு தம்பி விஜய் என்ன பேசுறாருன்னு கொண்டு போறீங்க யாரு பேசுறது ஏற்படையுதோ உங்களுக்கு வாக்கு செலுத்த போறாங்க எவ்வளவு எளிமையா போயிருது பாருங்க அதை விட்டு விட்டு போய் ஒரு முப்பது நாள் இன்னைக்கு பாருங்க மார்ச்ல இருந்து ஏப்ரல் ரெண்டு மாதம் வெயிலில் போய் கத்தி மக்களுக்கும் தொல்ல நமக்கும் தொல்ல பெரிய பொருள் செலவு ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஏழ்மையில் சிக்கி இருக்கிற வறுமையில் இருக்கிற ஒரு நாட்டின் அணுகுமுறையா இது இல்லை இந்த முறையவே முதல்ல தகர்க்கணும் மாற்றணும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் கொடுத்துருங்க இந்த இன்னைக்கு வந்து உங்கள் நேரம் நீங்க அரை மணி நேரம் பேசலாம் எல்லா தொலைக்காட்சியும் வந்து எடுப்பாங்க தேர்தல் ஆணையமே சொல்லிட்டா நான் என்ன வந்து நாட்டுக்கு நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா என்ன செய்வேன் நான் பேசிட்டு போறேன் அப்புறம் நீங்க வந்து பேசிட்டு போங்க நீங்க வந்து பேசிட்டு போங்க கேட்கற மக்களுக்கு எது சரியா இருக்கோ வாக்கு செலுத்திட்டு போட்டோம் இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் வராதுல அந்த இடத்துல கூடுற மக்கள் இல்ல எத்தனை பேருக்கு அங்க சுத்தி வாழ்றவங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் எவ்வளவு பேருக்கு அந்த குடி அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு நெரிசல் எவ்வளவு இடையூறு அதெல்லாம் பார்க்கணும் இனி வரும் காலங்களில் பார்க்கணும் ரொம்ப கவனமா கையாளணும்